நீங்கள் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி UPI ஆப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா 2023 டிசம்பர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. பட் 2024 ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரூல் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி UPI ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அது என்னென்ன ரூல்லாம் மாறி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருவோம். நம்பர் 1, நிறைய UPI வந்து கேன்சல் ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது டீஆக்டிவேட் பண்ண போகிறாங்களா. யார் யார் UPI அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயராக யூஸ் பண்ணாத எல்லா UPI பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவங்க வந்து டீஆக்டிவேட் பண்ண போகிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி UPI use பண்ணாமல் வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த UPIயில் ஏதாவது டிரான்சாக்ஷன் ஆகும்போது அந்த UPIயில் லிங்க் பண்ண அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் இன்கேஸ் அதில் வந்து மைனஸ் அக்கௌண்ட்டாக இருந்துச்சுன்னா ஸோ இது மூலமாக வரக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவங்களுக்கு வந்து எடுத்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக தான் லாஸ்ட் 1 இயராக யூஸ் பண்ணாத எல்லா UPI பார்த்தீங்கன்னா டோட்டலாக டீஆக்டிவேட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணாத ஏதாவது UPI இருந்துச்சுன்னா உடனே யூஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அகைன் நியூவாக ரிஜிஸ்டர் பண்ணி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் செக் பண்ணிக்கோங்க. நம்பர் 2, UPI transaction லிமிட்டை வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டாக நம்ம டிசம்பர் 2023 வரைக்கும் அட் அ டைமில் நம்மளால் 1 lakh வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடிஞ்சுச்சு. பட் இனிமேல் ஜனவரி 1, 2024லேருந்து அட் அ டைமில் நம்ம வந்து 5 lakhs வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபைட் மெர்ச்சன்ட் யூசர்ஸ்க்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. For example hospital and educational. So இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் நம்ம ஹையாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம லிமிட்டாக 1 lakh மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடிஞ்சுச்சு. பட் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் நீங்கள் 5 lakhs வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்பர் 3, டிரான்சாக்ஷன் ஆகிறதுக்கு சில டைமிங் வந்து இப்போ வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது என்னங்கிறது சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம UPIயில் எப்போ டிரான்சாக்ஷன் பண்ணாலும் இன்ஸ்டண்ட்டாக போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து போயிடும். பட் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் UPIயில் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அப் டு 4000க்கு மேலே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து ரிசீவருக்கு போகிறதுக்கு மேக்ஸிமம் வந்து 4 hours வரைக்கும் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக அவங்க யூஸ் பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன் மட்டும்தான், அதுவும் பர்சனல் ப்ரொஃபைலுக்கு மட்டும்தான், not for business profile. For example, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு UPI transaction GPay வந்து இன்ஸ்டால் பண்ணுறீங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு ஃபஸ்ட் டைம் ஒரு புது மெம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் 4000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து அந்த ரிசீவர் அக்கௌண்ட்டுக்கு போகிறதுக்கு மேக்ஸிமம் வந்து 4 hours வந்து எடுத்துக்கிடும். அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக ஒரு மெர்ச்சன்ட் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்ஸ்டண்ட்டாகவே போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அங்கே வந்து அமௌண்ட் உங்ககிட்ட இல்லை. ஸோ அதை வந்து நீங்கள் UPI மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணும்போது நீங்கள் 4000 ரூபாய்க்கு மேலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் இன்ஸ்டண்ட்டாகவே போயிடும். ஸோ இதுக்காக 4000 ரூபாய் வந்து போகிறதுக்கு வந்து 4 hours வந்து எடுத்துக்கிடும் கிடையாது. ஏன்னா இது ஒன்லி பர்சனல் ப்ரொஃபைலுக்கு மட்டும்தான் இதை வந்து அப்ளிகபிள் பண்ணியிருக்காங்க, not for business profile. நீங்கள் பிஸ்னஸ் ப்ரொஃபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா ஸோ இதுக்கு வந்து எந்த ஒரு டைம் லிமிட்டும் கிடையாது அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் 4, இனிமேல் நம்ம மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அப் டு 2000 ரூபாய்க்குள்ள நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா இன்டர்சேஞ்ச் ஃபீன்னு சொல்லிட்டு 1.1% வரைக்கும் பிடிமானம் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இது வந்து யார் யாருக்கு இது எப்படி அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா not user for UPI transaction. அதாவது நீங்கள் ஜிபே ஃபோன்பே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப் டு வந்து நீங்கள் 2000 ரூபாய்க்குள்ள நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிடிமானம் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் ப்ரொஃபைலுக்கு கிடையாது, அது யூபிஐ யூசர்ஸுக்கு கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பிபிஐ வழியாக வந்து நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அந்த 2000 ரூபாய்க்குள்ள அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.1% வரைக்கும் அவங்க வந்து பிடிமானம் பிடிப்பாங்க. ஸோ பிபிஐனா என்ன அப்படின்னா ப்ரீபெய்ட் பேமெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வேலெட்டில் ஒரு அமௌண்ட்டை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை ஒரு யூபிஐ ஐடிக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா ஒரு QR கூட ஸ்கேன் பண்ணி பே பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2000 ரூபாய்க்குள்ள பே பண்ணுற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 1.1% வரைக்கும் வந்து அவங்க வந்து பிடிமானம் பிடிப்பாங்க. இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா நீங்கள் ஃபோன்பே யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்கே வேலெட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த வேலெட்டில் நீங்கள் ஒரு அமௌண்ட்டை வந்து அதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வேலெட்ல இருந்து உங்களுடைய யூபிஐ ஐடிக்கோ இல்லை இன்னொருத்தவங்க யூபிஐ ஐடிக்கோ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க அப்படின்னா அதில் நீங்கள் 2000 ரூபாய்க்குள்ள பே பண்ணுற எல்லா அமௌண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.1% வரைக்கும் பிடிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐல வந்து டிரான்சாக்ஷன் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. 2000 ரூபாய்க்குள்ள நிறைய பேர் வந்து நம்மளுடைய யூபிஐல இருந்து இன்னொருத்தருக்கு அனுப்பும்போது 2000 ரூபாயில வந்து 1.1% பிடிப்பாங்க அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஸோ அப்படி கிடையாது. ஒன்லி பிபிஐ வழியாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அந்த 2000 ரூபாய்க்குள்ள மட்டும்தான் 1.1% வந்து சார்ஜ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் 5, ஸோ நிறைய ஜிபே ஃபோன்பேல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நம்பரை டைப் பண்ணி நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அவங்களுடைய நம்பரை டைப் பண்ணும்போது கீழே ஒரு நேம் வரும். ஸோ அந்த நேமை நம்ம கன்ஃபார்ம் பண்ணி தான் நம்ம நிறைய பேத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஸோ அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அவங்களுடைய பேங்கிங் நேம் வந்து என்ன அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். ஏன்னா பேங்க்ல ஒரு நேம் இருக்கும், பட் யூபிஐல அவங்க என்ன ப்ரொஃபைல் நேம் வச்சிருக்காங்களோ அந்த நேம் தான் நமக்கு டிஸ்பிளே ஆகிறதுனால ஸோ அந்த நேமுக்கு நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுனால அது வந்து தப்பாக கூட சில நேரங்களில் வந்து போயிடுது. ஸோ இனிமேல் நீங்கள் ஜிபே ஃபோன்பே பேடிஎம்ல வந்து பணத்தை வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்கன்னா ஸோ அவங்களுடைய பேங்க்கில் அவங்களுடைய நேம் உண்மையான நேம் என்ன இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வெரிஃபை பண்ணி கூட நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 2024லேருந்து இது வந்து நடைமுறைக்கு வந்திருக்குது. அதனால் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Finally UPI ATM. So India லெவலில் 2024க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா யூபிஐ QR கோடை யூஸ் பண்ணி ஏடிஎம்மை வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க. ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய ஏடிஎம் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம டெபிட் கார்டு கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து பணத்தை வந்து வித்ட்ரா பண்ண முடியுமோ அதே மாதிரி யூபிஐ ஏடிஎம்ங்கிறது என்ன அப்படின்னா QR கோடோடைய ஒரு யூபிஐ ஏடிஎம் இருக்கும். ஜஸ்ட் நம்ம ஜிபே ஃபோன்பே பேடிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி அதன் மூலமாக நம்ம வந்து பணத்தை வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஏடிஎம் வந்ததுன்னா 2024க்கு அப்புறம் வந்து அமல்படுத்த போறாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம ஜிபே ஃபோன்பே யூஸ் பண்ணுறதுனால நிறைய ஏடிஎம் கார்டு நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இந்த மாதிரி ஏடிஎம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ சொன்ன ரூல் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2024க்கு அப்புறம் நிறையவே அப்டேட் ஆயிருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஜிபே ஃபோன்பே பேடிஎம் இந்த மாதிரி யூபிஐ ஆப்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ சொன்ன ரூல் எல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து இதெல்லாம் தெரியாமல் இருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரியாத இன்ஃபர்மேஷனை நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணோம். அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ் பண்ண இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளுடைய Tech Wonder சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க.